அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி சுற்றுப்பயணம் கொடுத்த வரவேற்பால் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய சசிகலா அடுத்த கட்ட அம்மாவின் வழிமக்கள் பயணம் அப்படிங்கிற திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த தடவை மிகப்பெரிய ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க சின்னம்மா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஸ்கெட்ச் யாருக்கு அப்படிங்கிறத குறித்த பரபரப்பான தகவலும் வெளியாகியிருக்கு. இது குறித்த முழுமையான விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பல முக்கிய அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி சுற்றுப்பயணம் கொடுத்த வரவேற்பால உற்சாகத்தில் இருக்கக்கூடிய சசிகலா அடுத்த கட்ட அம்மாவின் வழி மக்கள் பயணம் அப்படிங்கிற திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த முறையும் தென் மாவட்டத்திலேயே, அதாவது தென்காசிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறாங்களாம். வர 13ஆம் தேதி முதல் நெல்லையின் பல்வேறு பகுதிகளில் தொண்டர்களை அவர் சந்திக்க இருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. கடந்த சில நாட்களாக அமைதியாக இருந்த அதிமுகவில் தற்போது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மக்களவை தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி குறித்து ஆலோசிக்க கட்சி நிர்வாகிகளை தொகுதி வாரியாக அழைத்திருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி. அப்படி நடந்த ஆலோசனை கூட்டத்தில் மீண்டும் சசிகலா, OPS ஆகியோரை கட்சிக்குள்ள கொண்டு வர வேண்டும் என குரல்கள் எழுந்ததாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனா அப்படி யாரும் பேசல. தவறான செய்திகள் வெளியிட்டா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அதிமுக தலைமை எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இதற்கிடையே நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர், கட்சி மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என கூறி வரும் சசிகலா தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும் திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும் பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதிகள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொள்கிறார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. சொன்னது போல் சிறப்பாகவே அமைந்தது அந்த பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். தேர்தல் பிரச்சாரத்தை போல ஒவ்வொரு பகுதிகளிலையும் பந்தல் அமைத்து அதிக அளவில் நிர்வாகிகளை அழைத்து வர உத்தரவிடப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் சசிகலா, டிடிவி தினகரன், திவாகரனின் ஆதரவாளர்களை ஒன்றிணைத்து கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என திட்டமிட்டிருந்தாங்க.
இந்த திட்டம் ஓரளவு கை கொடுத்துள்ளதாகவே சொல்லப்படுது அவரது ஆதரவாளர்கள். அதே நேரத்தில் அந்த பயணத்தில் அதிமுக நிர்வாகிகள் யாரையும் அவர் வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ விமர்சித்து பேசல. கட்சி ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறத மட்டுமே பேசி வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கடந்த முறை திருவள்ளூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதை விட தற்போது சசிகலாவுக்கு அதிக ஆதரவு இருப்பதாகவும் நிச்சயம் 2026 அனைவரையும் ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு அவரது ஆதரவாளர்கள் சொல்லி வராங்க. இந்த நிலையில தென்காசி சுற்றுப்பயணம் கொடுத்த வரவேற்பாளர் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய சசிகலா அடுத்த கட்ட அம்மாவின் வழி மக்கள் பயணம் திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த முறையும் தென்காசி மாவட்டத்திலேயே, அதாவது தென்காசிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாங்களாம். வரக்கூடிய 13ஆம் தேதி முதல் நெல்லையின் பல்வேறு பகுதிகளில் தொண்டர்களை அவர் சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணமானது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி தென்காசி மாவட்ட ஆலங்குளத்தில் துவங்குகிறது. இதனை அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வரக்கூடிய சசிகலா அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் தொண்டர்களை சந்திக்கிறாங்க. ஆகஸ்ட் 13ஆம் தேதி தொடங்கி 6 நாட்கள் அங்கு பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிகளின் பல்வேறு இடங்களில் தொண்டர்களை சசிகலா சந்தித்து பேச போறாங்களாம். வழக்கம் போல அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பயணத்தின் போது சசிகலா எடுத்து வைக்கும் முக்கிய சாராம்சமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அவருடைய ஆதரவாளர்கள். இதற்கான ஏற்பாடுகளை சசிகலாவின் ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாம டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் இணைந்து செய்து வருவதாகவே கூறப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சசிகலா தற்போது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த சுற்றுப்பயணத்திற்கு தினகரன் தரப்புல இருந்தும் அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தரப்புல இருந்தும் எந்தவித உதவியும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு அப்படின்னு தான் சொல்லணும். டிடிவி தினகரன் தன்னுடைய ஆதரவாளர்களிடம் சசிகலா தேவையில்லாம யாரோ கூறிய தவறான யோசனையால இந்த சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னும் இந்த சுற்றுப்பயணம் எல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு கூறியிருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சசிகலாவின் சுற்றுப்பயணத்திற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு அவர் ரகசிய செய்தி அனுப்பியிருப்பதாகவே கூறப்படுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ஆகஸ்ட் 13ஆம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் சசிகலா மேற்கொள்ள இருக்கும் சுற்றுப்பயணம் ஏற்பாடுகளை கவனித்து கொண்டிருந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாணிக்கம் ராஜா என்பவர் திடீரென ஒதுங்கி கொண்டதும் டிடிவி தினகரனை அறிவுரைப்படிதான் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால டிடிவி தினகரன் மீது சசிகலா கோபத்தில் இருப்பதாக தெரியுது. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் மீண்டும் அதிமுகவில் இணைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் தொண்டர்கள் கூறி வரும் நிலையில் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அதிமுகவில் இணைவாங்க அப்படிங்கிற ஒரு அதிரடி உத்தரவு எடப்பாடி கொடுத்திருக்கிறதாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அதாவது எடப்பாடி பழனிசாமி சுதந்திர தின விழாவை அடுத்து அவசர செயற்குழு கூட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவித்திருந்தார். குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருந்த நிலையில இதனை ரத்து செய்துவிட்டு அவசர செயற்குழு கூட்டத்திற்கு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதில் பல திட்டங்கள் இருப்பதாக நிர்வாகிகள் சொல்றாங்க. குறிப்பாக திமுக மக்களவை தேர்தலின் போது ஒருங்கிணைப்பு குழு அமைத்து வரப்போகும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசனைகளும் செய்திருக்கு. அது மட்டுமின்றி அது குறித்த நடவடிக்கைகளும் தற்போதையில இருந்து ஆரம்பித்திருக்காங்க. ஆனால் அதிமுக ஒவ்வொரு முறையும் கூட்டம் வைக்கும் போதெல்லாம் வெற்றி பெறாதது குறித்து தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக மாஜி அமைச்சர்களும் சொல்றாங்க. கட்சி தொய்வுற்று இயங்குவதாக அதிருப்தியில் இருக்காங்க. இதனை மாற்றியமைக்கும் பொருட்டு தற்போது செயற்குழு கூட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவித்திருந்தாங்க. இந்த செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளும் நிர்வாகிகள் அனைவருக்குமே பல கட்டுப்பாடுகளும் போடப்பட்டிருக்கு. குறிப்பாக டிடிவி தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கட்சியில் இணைவது குறித்து எந்த ஒரு பேச்சும் இருக்கக்கூடாது என சொல்லியிருக்காராம். இது குறித்து அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவுரை கூறும்படி மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு போடப்பட்டிருக்கு. ஆனால் மாவட்ட செயலாளர்களும் இவர்களை கட்டுப்படுத்தினாலும் அதன் கீழ் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கேட்கத்தான் செய்வார்கள், அதனை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து கட்டாயம் கூட்டத்தில் பேச்சுவார்த்தை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல ஒவ்வொரு வருடமும் செயற்குழு கூட்டமானது ஒவ்வொரு கட்சியிலையும் நடைபெற வேண்டும் என்பது தேர்தல் விதி. இதனை பிரித்து மாவட்ட செயலாளர்களுடன் கூட்டத்தை நடத்துவதற்கு செயற்குழு கூட்டமே ஒன்றாக நடத்திவிடலாம் அப்படிங்கிறதுனால உடனடியாக இதனை அறிவித்திருக்காங்க. குறிப்பாக இந்த கூட்டத்தில் திமுக பக்கம் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்து பேசப்படும் அப்படின்னும் அதற்குரிய கண்டனங்கள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை செய்ய உள்ளதாகவும் சொல்லப்படுது. அதற்கு எதிரான கண்டன தீர்மானங்கள் கட்டாயம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. மேலும் திமுக எந்த மாதிரியான திட்டங்களை தீட்டி சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது, அதற்கு எதிராக நாம எதனை கையாள வேண்டும் அப்படிங்கிறது குறித்தும் ஆலோசனை செய்ய இந்த செயற்குழு கூட்டம் இருக்கும் என சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை அடுத்து பார்க்கும் பொழுது அதிமுகவினுடைய மாசைக்கள் கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு அதற்கு பதிலாக அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அவசர செயற்குழுவை கூட்ட வேண்டிய அவசரம் என்ன என்பது குறித்து அதிமுகவில் பேசுபொருளாகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட அதிமுகவில் பெரிய புயலை போல இந்த கூட்டம் மாறியிருக்கு. திமுக, பாஜக கட்சிகள் கூட இந்த செயற்குழுவை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள், மாசிக்கள், எம்எல்ஏக்கள், அணி செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதுனால அதிமுகவின் செயற்குழு கூட்டம் அப்படிங்கிறது பலவிதமான எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.